சரி, இப்போ முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. மேஜிக் கண்ணாடி. நம்ம இருக்கிற இடத்தையே ஒரு வேற பிளானட் மாதிரி நினச்சிக்கோங்க. இங்கே இல்லவே இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேற மாயாஜால பிளானட் மாதிரி நினச்சிக்கோங்க. சரிங்களா? ஓம் சாந்தி. நான் இப்பொழுது எனது முன் இருக்கும் கண்ணாடியை பார்க்கிறேன். இந்த பெண்மணி என்பவள் தெரிகிறாள். மிக மிக தவறான விஷயம். பெண்மணி என யாரும் இல்லை. உண்மையாகவே ஆண் பெண் என்பது இந்த ஜடத்திற்கு இருக்கும் வெறும் பெயர்தான். இது நான் அல்ல. எண்ணத்தை சரி செய்கிறேன். ஒரு ஜடம் என்பது தெரிகிறது. ஜடத்தினுடைய முகம் தெரிகிறது. இந்த ஸ்தூல உடல், இந்த ஜடம் இப்பொழுது கண்ணாடியை விட்டு மறைகிறது. இப்பொழுது சூட்சும உடல் தெரிகிறது. கண்ணாடி போன்ற ஒரு உடல், கண்ணாடி போன்ற ஒரு உடல். இங்கே நெற்றி பொட்டின் நடுவில் ஒருவித நட்சத்திரம் தெரிகிறது. இந்த நட்சத்திரம்தான் நான். அந்த பெண்மணி எனும் ஜடம் நான் அல்ல. அந்த பெண்மணி எனும் ஜடம் நான் அல்ல. ஆண்மகன் எனும் ஜடம் நான் அல்ல. நான் ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல. இதை நான் நம்புகிறேன். இதை நான் மனதார நம்புகிறேன்.
நிச்சயமாக நம்புகிறேன். நான் ஓர் நட்சத்திரமா என என் மனம் கேட்கிறது. ஆமாம், சாதாரண நட்சத்திரம் அல்ல, சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம். உனது பெயர் ஆத்மா என சிவ பரமாத்மாவே கூறிவிட்டார். நீ ஒரு சக்தி என சிவ பரமாத்மாவே கூறிவிட்டார். நான் ஒரு புள்ளியாக இருந்தாலும் என்னால் எதை வேண்டுமானாலும் அனுபவிக்க முடியும். பல பல உடல்களுக்குள் நுழைந்து பல பல பிறவிகள் எடுக்க முடியும். அதனால் நான் இப்பொழுது திருப்தி அடைகிறேன். என்னால் பல பல உடல்கள் பல பல பிறவிகளுக்கு எடுக்க முடியும். பலவித நன்மைகளையும் அனுபவிக்க முடியும். பல பிறவிகளுக்கு அனுபவித்து விட்டேன். இனியும் அனுபவிப்பேன். அதனால் இப்பொழுது அந்த நடிப்புகளில் இருந்து ஓய்வாக சிறிது நேரம் இந்த ஏமாற்றக்கூடிய உடலில் இருந்து வெளியே வந்து விட்டேன். முழு கல்பத்திலும் நான் ஏமாற்றம்தான் அடைகிறேன். எப்படிப்பட்ட பணம், உறவு, உணவு, செல்வம் எது இருந்தாலும் அனைத்தும் என்னை ஏமாற்றவே முயற்சி செய்தன. இப்படிப்பட்ட நடிப்பும் இப்படிப்பட்ட நடிப்பை செய்ய வைக்கக்கூடிய உடலும் எனக்கு இப்போது தேவையில்லை. நான் என் உண்மை நிலையில் இருக்க விரும்புகிறேன்.
என்னை ஏமாற்ற முடியாது இனி யாரும். எனக்கு மோகத்தை, ஈர்ப்பை, பற்றை உள் நுழைத்து இனி என்னை யாராலும் அழ வைக்க முடியாது, கோபப்படுத்த முடியாது, சோகமாக்கவும் முடியாது. என் உண்மை நிலையில் இருக்கிறேன். நான் ஆத்மா, நான் புள்ளி, சர்வ சக்திவான் ஆகிக் கொண்டிருக்கிறேன். இந்த கண்ணாடியை பார்க்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல. எதை நான் படைத்திருந்தேன் அது வீணாவதற்கு. இது உண்மை வாக்கியம். நான் எதையும் படைக்கவில்லை. அனுபவித்து விட்டு, மகிழ்ச்சி அடைந்து விட்டு, ஆத்ம ஸ்திதியில் அனுபவித்து சொர்க்கத்தில் மகிழ்ச்சியாக இருந்தேன். பிறகு ஆத்மஸ்திதியை இழந்து துன்பங்கள் அடைய ஆரம்பித்து விட்டேன் இந்த மோகத்தினால், ஈர்ப்பினால். இப்பொழுது இந்த ஏமாற்றக்கூடிய உலகம், இந்த ஜடம் எனக்கு வேண்டாம். நான் ஒரு புள்ளி என சிவதந்தை கூறிவிட்டார். முழு பிரபஞ்சத்திலேயே எனக்காக உண்மையான அன்பில் சதா காலமும் சதா காலமும் எனக்காக இருப்பது என் சிவ பரமாத்மா, அந்த ஈஸ்வரனே. பலவிதமான பொய்யான அன்பிற்கு அடிமையாகி பல பிறவிகள் அழுதுவிட்டேன். போதும். இப்பொழுது நான் ஏமாறப் போவதில்லை. நான் ஆத்மா, நான் ஆத்மா.
ஓம் சாந்தி. இப்பொழுது ஆத்மாவாகிய நான் கண்ணாடி உடலோடு பறந்து சூட்சும வதனத்தை அடைந்து என் கண்ணாடி உடலில் பிரம்மா பாபாவை பார்க்கிறேன். அவருக்கு அழகிய மலர்களை கொடுத்து காலை வணக்கத்தை கூறுகிறேன். நான் ஜட சிலையில் பார்த்த பெருமாள் கண் முன்னே தெரிகிறார். அவரிடமிருந்தும் சக்தி, தூய்மையான சக்திகள் கிடைக்கிறது. அந்த தூய்மை நிலையை அடைந்து கண்ணாடி உடலை சூட்சும வதனத்தில் பத்திரமாக வைத்து விட்டு பரந்தாமத்திற்கு வந்துவிட்டேன். என் சிவபரமாத்மா எனது தாய், தந்தை, குரு, ஆசிரியர் என எனக்காக சேவை செய்யும் என் பரமாத்மா, என் தந்தைக்கு நன்றிகளை கூறி சக்திகளை பெறுகிறேன். தூய்மையான சக்திகளை பெறுகிறேன். தூய்மையான பேச்சு, தூய்மையான எண்ணங்கள் இனி எனக்குள் இருக்கும் என சிவ அப்பாவிடம் கூறுகிறேன். நான் ஆத்மா ஓர் புள்ளி, பல பிறவிகள் பல நடிப்புகளை நடித்து அனைத்தையும் அனுபவித்து விட்டேன். இப்பொழுது ஓய்வாக பரந்தாமத்தில் இருக்கிறேன். இதே எண்ணம் 20 முறை, 20 முறை இதே எண்ணத்தில் இருப்போம்.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.